பஞ்ச பட்சி சாஸ்திரம்னா என்ன உலகில் உள்ள எல்லா மனிதர்களையும் அஞ்சு பறவையா பிரிக்குது பஞ்ச பச்சி சாஸ்திரம் எந்தெந்த நேரங்கள்ல எந்தெந்த பறவைகள் ஒத்து வரும் ஒத்து வராது இப்படி பஞ்ச பக்ஷி அப்படிங்கிற சயின்ஸ் தெரிஞ்சா உறவுகள் சுமூகமா இருக்கும் இது ஒரு அருமையான சயின்ஸ் நமது சித்தர்கள் முன்னோர்கள் கண்டுபிடிச்ச அருமையான சயின்ஸ் பஞ்ச பக்ஷி தெரிஞ்சிருந்தாதான் சரகளை கத்துக்க முடியும்னு கிடையாது சரகளை தெரிஞ்சிருந்தாதான் பஞ்ச பக்ஷி கத்துக்க முடியும்னு கிடையாது ரெண்டு வேற வேற அறிவியல் வேற வேற சயின்ஸ் வேற வேற கணிதம் ஆனா இது ரெண்டையும் தெரிஞ்சிருந்தா சூப்பரா ஒருத்தருக்கு சரகளையும் தெரியுது பஞ்சபக்ஷியும் தெரியுதுன்னா அவர் இன்னும் அந்த சரகலையை இன்னும் நுணுக்கம் பண்ணிக்கலாம் ரெண்டு வேற வேற அறிவியலுங்க சேரும் பொழுது எக்ஸ்ட்ரா பூஸ்டர் எனவே சரகலையும் கற்றுக்கொள்ளுங்கள் பஞ்சபக்ஷியும் கற்றுக்கொள்ளுங்கள் இந்த வகுப்பு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் சர்ச் அல்லது ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல பஞ்ச பக்ஷி அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா கட்டி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா லிங்க் வரும் ஆன்லைன் வகுப்பு நீங்கள் கலந்துக்கலாம் ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் எயிட் டபுள் டூ ஜீரோ டபுள் சிக்ஸ் செவன் ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு பண்ணி கலந்துக்கலாம் நண்பர்களே பஞ்ச பக்ஷி சாஸ்திரம் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள்